ஏங்க யாருங்க இந்த கமருதீனும் பார்வதியும்? எங்கிருந்து தாங்க பிடிச்சிட்டு வந்தாங்க இந்த பிக் பாஸ்? சத்தியமாக சொல்கிறேன், கோடிக்கணக்கில் மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பிக் பாஸ்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஷோ அது. இதுக்கு முன்னாடி சீசன்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். ஆனால் கண்டென்ட்டே இல்லைனாலே கன்றாவி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இங்கே என்னடான்னா இஷ்டம் போல இருக்கானுங்க மக்களே, இஷ்டம் போல இருக்கானுங்க. இதுக்கோடைய ஸ்டாண்டர்டும் குறைஞ்சி போச்சு, பிக் பாஸ் மேலே வைக்கப்பட்ட மரியாதையும் குறைஞ்சி போச்சு. மக்களுக்கு டிப்ரெஷன் தான் அதிகமாச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும் இந்த ஷோவை பார்க்கறதுக்கு. ரியலாக சொல்கிறேன், லிட்ரலாக சொல்கிறேன். பாருங்க, வாரத்தோட தொடக்கத்திலே வந்து பிக் பாஸ் அவர்கள் வார்னிங் கொடுத்தாப்புல. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தண்டங்களும் கேட்கவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைக்கை மறைச்சு திரும்பியும் வந்து பேசியிருந்தாங்க. சரி ஓகே, இதை இப்படியே விட்டு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. அவங்களுக்கு மட்டுமா கொடுத்தாரு இந்த பிக் பாஸ்? ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு கொடுத்துட்டாப்புல. அதனால ஏகப்பட்ட எதிர்ப்புகள் வருது. கண்டஸ்டன்ட் எல்லாரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு கேஸை போட்டு இன்னைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டாக கொட்டி தீர்த்துட்டு இருக்கானுங்க. உங்களை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிட்டு இருக்கானுங்க. சோசியல் மீடியாவே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது திரும்பியும் மக்களே மறுபடியும் பண்ணுறாங்க, மறுபடியும் பண்ணுறாங்க, மறுபடியும் பண்ணுறாங்க. எத்தனை தடவை கேஸே வந்து அதுக்காக தான் போயிட்டுருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கேஸே வந்து அதுக்காக தான் போயிட்டுருக்கு. மயக்க போடல, அதனால் தண்டனை கொடுத்துட்டாரு பிக் பாஸ், இதனால் எங்களுடைய வாழ்வாதாரம் அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்லி தான் கேஸே போட்டிருக்காங்க. டீ குடிக்க முடியல, காப்பி குடிக்க முடியல, ரெஸ்ட் ரூம் போக முடியல, டீ குடிக்காமல் என்னால் பாத்ரூமே போக முடியலன்னு ரம்யா வந்து சாட்சி சொல்லுதுங்க. அந்த அளவுக்கு கேஸ் வந்து போயிட்டுருக்கு. இவங்க அந்த கேஸ் முடிஞ்சு வெளியே வரும்போது ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆக்டிவிட்டி ஏரியா இருக்குல்ல, ஆக்டிவிட்டி ஏரியா, அந்த ஏரியாவில் வந்து சென்டர் போர்ஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஆக்டிவிட்டி ரூமுக்குள்ளே போனீங்கன்னா கேமரா வந்து தெரியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரூமுக்குள்ளே வந்து கேமரா தெரியும். நீங்கள் என்ன பண்ணாலும் ஆக்டிவிட்டி ஏரியாக்குள்ளே. வெளியே வந்தீங்க அப்படின்னா கார்டன் ஏரியா தெரியும். ஓகேங்களா? அதாவது அந்த பிளேயிங் ஏரியா அது வந்து தெரியும். ஆனால் சென்டராக இருக்கிற போர்ஷனில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பெருசாக தெரியாது. டோரெல்லாம் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா. ஓகேங்களா? ஏன்னா அங்கே கேமரா கிடையாது. அண்ட் கேமராவும் அந்தளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணாது, நேராக இருக்கக்கூடிய கேமரா மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆக்டிவிட்டி ஏரியாவுடைய டோர் இருக்குல்ல, அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. வெளியே கிரவுண்ட் சைடில் ஒரு டோர் இருக்கும்ல, அது வந்து கொஞ்சம் ஓப்பனில் இருக்குது. இவர் அதாவது கமருதீன் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பார்வதிக்கு. பார்வதி உள்ளர கூப்பிட்றாங்க கமருதீனை. கமருதீனும் உள்ளர போகிறாங்க. ஓகேங்களா? கமருதீனும் உள்ளர போகிறாப்புல. போயிட்டு என்னவோ தெரியல, ஒரு 3-4 நிமிஷம், ஒரு 3-4 செகண்டுங்க மிச்சமாக இருந்திருக்கும். ஒரு 10 செகண்ட், 15 செகண்ட், 20 செகண்ட் கிட்ட இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உடனே பிக் பாஸ் அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாப்புல, பாரு வெளியே வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தாங்க ரெண்டு பேரும் வெளியே ஓடி வராங்க.
பார்வதி பதட்டத்திலே ஓடி வருது. அப்படி என்னதான்டா பண்ணுறீங்க? மைக்கெல்லாம் மியூட்டில் இருக்குது மக்களே. உள்ள வேற சண்டை நடந்துட்டு இருக்கு. யாருக்கு? திவ்யாவுக்கும் அவர் பேர் என்ன, கானா வினோத்துக்கும். மைக்கெல்லாம் மியூட்டில் இருக்குது. என்னதான் பேசுவீங்க நீங்கள்? அப்படி என்ன பேசுவீங்க? எனக்கு புரியவே இல்லையே. என்ன உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ? ஏன்னா எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்கள். மெடிக்கல் ரூம் இருக்குது, மெடிக்கல் டீம் இருக்குது, டாக்டர்ஸ் இருக்காங்க, எல்லோரும் தானே இருக்காங்க. எல்லாம் வச்சுட்டு தானே பிக் பாஸ் ஷோவே வந்து நடத்துகிறாங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? திரும்ப திரும்பவுமா? எத்தனை தடவை எத்தனை தடவை? ஐயோப்பா சாமி, தயவு செய்து எல்லோ கார்டாலும் கொடுத்து தொலைங்கடா எப்பா. எங்களால் பார்க்க முடியலடா அந்த ஷோவை, எங்களால் பார்க்க முடியல. லைவ் பார்க்குறவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு கொஞ்சம் பாருங்கள் மக்களே, எங்களுடைய நிலைமையெல்லாம் எப்படி இருக்குன்னு. அந்த அளவுக்கு கேவலத்துலேயும் கேவலமாக வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. புரியவே இல்லை எனக்கு. தயவு செய்து ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்காங்க, பேசிக் ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்காங்க. தயவு செய்து ஒரு எல்லோ கார்டானா கொடுங்க. நீங்கள் ரெட் கார்டு கொடுக்கலன்னா பரவாயில்ல, எல்லோ கார்டாச்சும் கொடுங்க. ஏன் இவ்வளோ யோசிக்கிறீங்க? ஒவ்வொரு தடவையுமா கமருதீன் அடிக்கிறதுக்கு போனாலையும் கொடுக்க மாட்டீங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு எல்லோ கார்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு ஸ்ட்ரைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி, வேறு ஏதாவது தகாத வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள் ஏதோ ஒன்று பண்ணாலையும் அதுக்கும் கொடுக்க மாட்டேறீங்க. சரி, அதுக்கு சம்மந்தமான ஆள் இருக்காங்கன்னா அவங்கள தூக்கி வெளியவும் போட மாட்டேங்கிறீங்க. புரியும். எனக்கு தெரிஞ்ச இந்த வாரம் வந்து கமருதீனை தூக்கிடுவாங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு கமருதீனை தூக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்குது. கமருதீன் இப்படியே போனான்னா சேஃப், நல்லது. பார்வதி எவ்வளோ நாளும் கீழே இறங்கி ஆடும் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து தெரியும், ஓகேவா? ஆனால் கமருதீன் இப்பயே போனான்னா ஓரளவுக்கு நல்ல பேரோட போயிடுவான், இல்லைன்னா வேலைக்கே ஆகாது. சரி, இப்போ கண்டென்ட்குள்ளே வந்து வருவோம். என்ன அப்படின்னா, எப்ஜே இருக்கான்ல, அவன் வந்து உண்மையாலுமே சொல்கிற மக்களே, உண்மையாலுமே நானும் காதால கேட்டேன், சரிங்களா? ஏன்னா முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீ பொய் சொல்கிற, நீ ஒரு பேட் ரிவ்யூவர், ஃப்ராட் ரிவ்யூ, என்னடா டேய், என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை பா சாமி. அவன் என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, லாயர் ஃபேமிலின்னு சொல்கிற எல்லாம் சும்மா பேச்சுக்கு தானா அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க, புரிஞ்சுங்களா? லாயர் ஃபேமிலின்னு சொல்கிறே எல்லாம் பேச்சுக்கு தானா அப்படின்னு சொன்னது பார்வதியை குறிப்பிட்டு சொன்னானா இல்லை அவங்க ஃபேமிலியே குறிப்பிட்டு சொன்னானா அப்படின்றது லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் அவங்க கோவப்படுறாங்க. கோவப்பட்டதுக்கு அப்புறம் எப்ஜே எதுக்காக அடங்கணும்? சரி ஓகே, நான் அப்படி பேசக்கூடாது, பேசியிருக்கூடாது, எதுக்கு சொல்லணும்? டேய் இந்த மாதிரி பேசாத, இது ரொம்ப பர்சனலாக போகுது, என் ஃபேமிலியை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக அடங்கி போகிறாங்க எப்ஜே அவர்கள்? இதை நம்ம சொன்னாக்க உடனே வந்து தயா தக்கா தயா தக்கான்னு கமெண்ட்டில் வேறு எழுதுறது, புரியவே இல்லை எனக்கு. அதுக்கு தாண்டா இப்போ ஒரு கேஸே போட்டிருக்கானுங்க. கேஸ் கிடையாது, ஒட்டுமொத்த பேரையும் வந்து லிவிங் ஏரியாவில் உட்கார வச்சு ஒரு பிரச்சனையை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து கேட்டு பார்க்கலாமா பிக் பாஸ் கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து இல்லை இல்லை வேண்டவே வேணாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாப்புல விக்ரம். ஏன் அப்படின்னா விக்ரமுக்கு வந்து அதுதாங்க சொல்கிறேன், விக்ரமுக்கு வந்து தெரியுங்க, விக்ரமுக்கு தெரியும் இந்த பிரச்சனை பெருசாகணும், இந்த பிரச்சனை பெருசாச்சு அப்படின்னா பார்வதிக்கு அடி விழும், கமருதீனுக்கு அடி விழும்னு தெரியும். எல்லா ஹவுஸ்மேட்ஸும் ஒத்துக்கிட்டாங்க, ஓகே நம்ம பிக் பாஸ் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவர் ஒருத்தர் மட்டும் தான் முடியாது வேணான்றாரு. உடனே எல்லாரும் வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிறாங்க. ஸோ எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்கன்னு பாருங்க. அது அடுத்த கட்டம். அவர் வந்து எப்படி விளையாடுறாரு, இதை வந்து பாயிண்ட் வச்சு பண்ணுறாரா இல்லை இது பண்ணுறாரா அது பண்ணுறாரா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒட்டுமொத்த பேரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களே. விக்ரம் சொன்ன உடனே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்களே.
அது தப்பான ஒரு விஷயம், அது ஒரு தப்பான பேட் எக்ஸாம்பிள். ஆக்சுவலாக எஃப்ஜே அவர்கள் வந்து என்ன சும்மா இந்த ஸ்கூல் டாஸ்கில் எப்போ பார்த்தாலே பார்வதி தான் எல்லா வேலையும் செஞ்சா எல்லா வேலையும் செஞ்சா அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி ஒன்றும் கிடையாது, நானும் தான் எல்லா வேலையும் செஞ்சேன், நானும் தான் வந்து சாப்பாடு செஞ்சேன், இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் உட்காந்து வந்து கேட்டிருக்கு, இதுக்கப்புறம் அந்த மாதிரி சொல்லாதீங்க, நானும் வேலை செஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. சரி, அப்போ விஜய் சேதுபதி வந்து போட்டு பொழந்து எடுத்தார்ல கையில், அப்படி என்ன எஃப்ஜே பயங்கரமான அடி அப்படின்னு கேட்கும்போது பொழந்து எடுத்தாப்லையா இல்லையா? அப்போ ஒரு வார்த்தை சொல்லியிருந்திருக்கலாம்ல. இத்தனை நாட்களுக்கு அப்புறம் இத்தனை வாரங்களுக்கு அப்புறமாக எல்லாரும் சொல்லும்போது எல்லாரும் ஒப்புக்கொண்டார்கள், புரியுதுங்களா? எல்லாரும் ஒப்புக்கொண்டாங்க. உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டுக்கு ஆமா இவன் வந்து வேலையே செய்யல அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. அண்ட் மறுபடியும் அது கேஸ் அப்படின்னு சொல்லி வரும்போது அது மறுபடியும் மறுபடியும் சொல்லும்போது ஓகே நம்மளை இதை வச்சு அடிச்சிருவானுங்க போல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல முன்னிறுத்துறாப்புல, இல்லை நான் வந்து சமைச்சேன், டிஃபன் சமைச்சேன், லஞ்ச் சமைச்சேன், நைட் வந்து டின்னருக்கு சமைச்சேன் அப்படின்னு வந்து அவர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, விக்ரம் வந்து இல்லை நீ வந்து பார்வதியோட ஃபேமிலியை பற்றி ஏதோ தப்பாக பேசினியாமே அது என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது பார்வதி கிச்சனில் வந்து இருக்காங்க. அப்போ அவர் வந்து சொல்லுவார், இல்லை நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை, அந்த மாதிரி ஏதோ சொல்லுவான், எதுவுமே சொல்லலைன்றவான் ஒரே வார்த்தை. அதுக்கப்புறம் பார்வதி வந்து வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி தான் அவன் சொன்னான், ஆனால் எனக்கு கூட சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் சொன்னால் நான் அவங்ககிட்ட சொல்லிவிட்டு இந்த மாதிரி என் ஃபேமிலியை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்த டாபிக் வந்து வேணாம் அப்படின்றத நான் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் என்னமோ எல்லாரும் லிவிங் ஏரியாவில் உட்காந்து என்னுடைய பர்சனல் இஷ்யூவை பற்றி எல்லாரும் பேசுறது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகிடுவாங்க. ஆனால் அப்பயும் அந்த வார்த்தை சொல்லுவாங்க, ஏதோ லாயர் ஃபேமிலி அப்படின்னு சொல்கிற எல்லாம் பேச்சுக்கு தானா அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு வார்த்தையை கொஞ்ச நேரம் கழித்து சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இப்படி சொல்லியிருந்தாக்கா அது தப்பு, ஆனால் அப்படி சொல்லியிருந்தா சரி அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே இவங்க டிஸ்கஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதி வந்து ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் பயங்கரமாக ஒரு கோவப்பட்டு போயிடுறாங்க. ஏய் போங்கடா, என்னடா எப்போ பார்த்தாலும் பர்சனலை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் தனியாக போய் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருக்காங்க, மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க, என்ன இவனுங்க எப்போ பார்த்தாலும் நம்மளே பிடிச்சி நோண்டிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெறி ஆகுறாங்க. புரியுதுங்களா? அப்பயே வந்து எஃப்ஜே கூட வந்து பயங்கரமாக சண்டை வருது. அதுக்கப்புறம் வினோத் கிட்டேயும் அமித் கிட்டேயும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காண்டாயிட்டு போய் கேட்கறதுக்காக போயிடுறாங்க, சண்டை பிடிக்கிறதுக்காக வந்து போயிடுறாங்க எஃப்ஜே கிட்ட. என்னதானா உனக்கு பிரச்சனை, என்னதான் உனக்கு பிரச்சனை, நான் யார்கிட்ட பழகணும் அப்படின்னா அதை பற்றி நீ எடுத்து வந்து பேசிகிட்டு இருக்க, என் ஃபேமிலியை பற்றி பேசுகிற, இன்னும் நீ என்னத்தை பற்றி தான் பேசாமல் வந்து இருப்ப, என் சொத்து என்னன்றதை நீ பற்றி பேசிகிட்டு இருப்பியா, எதை பற்றினாலும் நீ பேசிக்கிட்டே வந்துருப்பியானா ஆமாம் நான் பேசுவேன் அப்படின்றான் எஃப்ஜே. ஆமாம் நான் பேசுவேன் அப்படின்றான். இப்போ நான் இதை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, உடனே வந்து நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க கமெண்ட்ல வந்து நீ வந்து பார்வதி பிஆர் பார்வதி, எப்பா சுவாமி நான் என்ன சொல்கிறேன், பார்வதி பண்ணுறது தப்பு தான்டா, அதுக்கான எஃப்ஜே வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நல்லா நினைக்காதீங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோ வெரி சிம்பிள். ஓகேங்களா? இவங்க நெகட்டிவிட்டினா அதை விட நெகட்டிவிட்டி இவங்க, நான் இல்லைன்னா சொல்ல, அதுக்காக எஃப்ஜே அவர்கள் தவறு இல்லை அப்படின்னு சொல்லி முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அதை விட கேவலமான செயல் எனக்கு வராதுப்பா சாமி, என்னால் முடியாது. அதுக்கப்புறம் தாச்சி பூச்சி வந்து கத்துறாங்க, எத்தனை நாளைக்கு தான் சூரியனை பார்த்து நாய் குறைக்கும் அப்படின்னு சொல்லி வார்த்தை விடுறாங்க பார்வதி. இதுக்கு எஃப்ஜே வந்து வார்த்தை விடுறான். அங்கே இருக்கக்கூடிய ஆதிரை வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறம் அவன் அதை பற்றி பேச மாட்டான், நீ வார்த்தையை வந்து விடாத, நான் அதுக்கு பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்பயும் என்னங்க எத்தனை தடவை நான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. கேம்னா கேமை விளையாடு, நான் ஒருத்தன் கூட பேசுகிறேன், அதை பற்றி பேசுகிறது, அதை வந்து டிஸ்கஷன் கொண்டு வர்றது, 4 பேர் அதை பற்றி வந்து பேசுறது, சரி அதை கூட ஏற்றுக்கலாம். ஃபேமிலியை பற்றி பேசுகிறது, ஃபேமிலி நீங்கள் என்ன லாயர் ஃபேமிலி அப்படின்னு என்ன இது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் போய் அவங்க லாஸ்ட்டாக அழுகவே செஞ்சுட்டாங்க, அழுதுட்டாங்க, அது வேறு விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நடந்துகிட்ருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தயவு செய்து இந்த கமருனும் பார்வதியும் தயவு செய்து வீட்டுக்கு வெளியே அனுப்பிச்சிருங்கப்பா ப்ளீஸ். தயவு செய்து பார்க்க முடியல நம்மளால், ஷோவை பார்க்கவே முடியல. கருமத்து மேலே கர்மமாக வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் கூட அந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணவே மாட்டேங்கிறாங்க. தயவு செய்து வெளியே அனுப்பிச்சிருங்க. வெளியே அனுப்பிச்சிட்டு சபரிநாதன் கூட டைட்டில் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன் நான். ஓகே மக்கள், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். அன்டில் then bye from Uday. நன்றி, வணக்கம்.